திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்தும் வகையில் திமுக நிர்வாகிகள் நடத்தும் ஆலைகளும் மூடப்படும் என அந்த கட்சியின் மகளிர் அணி செயலாளர் kanimozhi தெரிவித்துள்ளார்.
மதுவிலக்கு குறித்து நாடகமாடி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மது என்பது மாநில பட்டியலில் உள்ளது. மாநிலத்திற்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்திதான் தமிழ்நாட்டில் மதுவை கொண்டு வந்தது திமுக. எந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மதுவை கொண்டு வந்ததோ அதே அதிகாரத்தை பயன்படுத்தி மதுவிலக்கை அமல்படுத்துவதுதானே முறை. மாநில சுயாட்சி, மாநில உரிமை என்று அடிக்கடி குரல் கொடுக்கும் திமுக மாநில பட்டியலில் உள்ள மதுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காதது இன்று வரை புரியாத புதிராகவே இருக்கிறது. TASMAC மூலம் வருகின்ற வருமானம் தமிழ்நாடு அரசுக்கு செல்கின்ற நிலையில் இதற்கு ஏன் மத்திய அரசு சட்டம் கொண்டு வர வேண்டும்? இந்தியாவில் குஜராத், பீகார் உள்ளிட்ட சில மாநிலங்களில் மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது. அதே போன்ற நடவடிக்கையை எடுக்க திமுக அரசு ஏன் தயங்குகிறது? திமுக அரசின் மது ஒழிப்பு நடவடிக்கை கையில் வெண்ணெயை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைவது போல் உள்ளது. ஒருவேளை மது ஆலை அதிபர்கள் எல்லாம் திமுகவில் இருக்கிறார்கள் என்பதால் மதுவிலக்கை எடுத்து வர திமுக தயங்குகிறதோ? 2016ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலின் போது பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்று திமுகவால் ஏன் பொய் தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்டது? மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்கள் மேடைக்கு மேடை முழங்கினாரே, அதற்கு என்ன பொருள்? மதுவினால் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே செல்கிறது என்று திமுக துணை பொதுச் செயலாளர் மேடையில் சொன்னாரே, அதற்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக இது போன்ற வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது போலும். இல்லை, மாநிலத்தின் உரிமையை தாரை வார்ப்பதற்கு பெயர்தான் திராவிட மாடல் போலும்.